உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
Chhattisgarh இல் உள்ள அரசு பள்ளிகளில் இனி புத்தகப்பை இன்றி தினமும் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் முறை நடைமுறைக்கு வந்துள்ளது. முதற்கட்டமாக பல்லாரம்பூர் மாவட்டம் சந்திரா நகர் பகுதியில் உள்ள எட்டு அரசு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்த புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் வீட்டில் வைத்து படிக்க ஒரு செட் புத்தகமும், பள்ளியில் வைத்து படிக்க இன்னொரு செட் புத்தகமும் வழங்கப்பட்டிருப்பதே இதற்கு காரணம். மத்திய பிரதேச மாநிலத்தில் சிமெண்ட் தொழிற்சாலையின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். பனா மாவட்டத்தில் பாகர் எனும் கிராமத்தில் சிமெண்ட் தொழிற்சாலைக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த விபத்து நடந்துள்ளது. இதில் சிக்கிக்கொண்ட தொழிலாளர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது.
மும்பையில் மெட்ரோ ரயில் கட்டுமான பணிக்காக தூண் அமைக்கும் பணியின் போது விபத்து ஏற்பட்டது. சுமன் நகரில் உள்ள செம்பூர் என்ற இடத்தில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தூண்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தூண் அமைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள இரும்பு சட்டகம் சாய்ந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் விபத்திற்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.